மாமா வணக்கம்.
வணக்கம் மாப்பிள்ள.
சரிங்க மாமா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு பக்கமாக ஆகிப்போச்சு.
ம்
நம்ம முதல்லயே சொன்னீங்க எப்படின்னு கேட்டதுக்கு ஒரு மாதம் கழிச்சு தான் அதுக்கான தீர்வு சொல்லுவோன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
நம்ம ஒரு இருபத்தி நாலு நாள் கழித்து ஒரு பதிவு போட்டிருந்தேங்க.
சரிங்க.
இப்போ அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேலே ஆகி போச்சுங்க.
ம்
இப்போ மரமெல்லாம் நீங்கள் தெளிவாக அந்த சிறையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறீங்க.
எடுத்துகிட்டு வச்சுருக்குறேங்க.
இப்போது நம்ம ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது நாளுக்கு மேலே ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மரத்தை பார்த்தா மரத்தினுடைய தன்மை மாற்றம் உங்களுக்கு எப்படி தெரியுதுங்க? நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணதுக்கு நீங்கள் தண்ணிலையும் இதை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒவ்வொரு தடவையும் டெவலப் பண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆ
இதனால் உங்களுக்கு அதனுடைய ரிசல்ட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள்.
அதாவது கீழ் மட்டையில் அந்த பழுப்பு இருந்தது, அந்த இருந்த வாக்கில் இருந்தது காஞ்சி போச்சுங்க. அதுக்கு மே மட்டையில் போகலை, அதோட காஞ்சி போச்சு. அப்போ பிடிச்ச பூ பூ பூச்சி தான் இருக்குது, ஆனால் செத்து போச்சு. அதுக்கு மே மட்டை அந்த பச்சை புழு புழுக்கட்டே பிடிக்கல, நல்லா இருக்குது.
பிடிக்கல, அந்த மரத்தில் எதுவுமே பிடிக்கலிங்க. நீங்கள் நீங்கள் சொல்கிறது அந்த அந்த அடிமட்டையில் இருந்த அந்த பச்சை அந்த கழிவு பட்டது அப்படியே தான் இருக்குது.
எதுவுமே பிடிக்கல. அந்த மூணாவது மட்டையில், அந்த ரெண்டாவது மட்டை அப்படியே தான் இருக்குது, இறந்துருச்சு.
அந்த பூச்சி எல்லாமே இறந்துருச்சு. மேலே வரக்கூடிய குருத்துகள் நல்லா ஆரோக்கியமாக வருதுங்க.
நல்லா ஆரோக்கியமாக வந்துருக்குதுங்க.
ஆ
மட்டையெல்லாம் சிற எடுத்த மறுபடியும் இப்போ நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா இருக்குதுங்க.
ஆ
இப்போ அதில் ஒன்று அதையுமே வந்து வேருக்கும் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
முதல்ல வந்து ஸ்ப்ரே பண்ணணும், அடுத்தது வேருக்கு ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ சரிங்க
இதை மாதம் ஒருக்கா அந்த மருந்தை ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
நல்லா இருக்குதுங்க. தொடர்ந்து இது ஊற்றலாம்.
ஏன்னா நம்ம எந்த இடத்துலையும் எந்த பொய்யான தகவலும் சொல்லலை, உண்மைத்தன்மையோடு தான் பதிவு போட்டுருக்கோம்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த மட்டையிலையெல்லாம் அந்த இது நம்ம முதல்ல ஸ்ப்ரே பண்ணப்போ இருந்த மட்டைங்க அதெல்லாம் மே குருத்து மட்டை. இப்போ அது சிறை எடுத்ததுக்கப்புறம் இதாயிருச்சு.
ஆமாம்,
மேலே வந்த இதுக்கு மேலே இது எல்லாமே புது மட்டை, அதெல்லாம் பச்சையம் அப்படியே இருக்குதுங்க.
புது ம ம் ம் ஆமாங்க.
இது வரைக்கும் இருந்தது பூரா அந்த வாடல் கரையேன்னு இருக்கிறது வரைக்கும் முதல்ல இருந்த மட்டைங்க.
ஆ முதல்ல இந்த மட்டை
அதுல எல்லாம் அந்த பூச்சி பூரா இறந்துருச்சு. இப்போ வரக்கூடிய குருத்து பூரா பச்சையம் நல்லா இருக்குது. மேலே எங் எங்கேயுமே அந்த பூச்சி தாக்குதல், வெள்ளை ரூல் கோசியினுடைய தாக்கம், வா வாடல் நோயினுடைய தாக்கம் வேறு எங்கேயுமே பரவலிங்க.
இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, அதில் நின்றுக்குச்சுங்க.
ஆ
அந்த மழை பெஞ்சதில் மட்டையெல்லாம் கீழே விழுந்துருச்சு.
சரிங்க,
அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க. ஆ
இதை தொடர்ந்து பயன்படுத்தலாம், நல்லா இருக்குங்க.
பயன்படுத்தலாமுங்க. என்ன பயன்படுத்துகிற விவசாயிகள் உத்தரவாதம் கொடுத்தா தான் மக்கள்கிட்ட நம்பகத்தன்மை வருங்க.
ம் இல்லை நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
ம் நீங்கள் தொடர்ந்து போ மருந்தையே மருந்து கரைசலை வந்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு லிட்டராக ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
இது நம்ம இயற்கை இடு, இது மருந்து கிடையாதுங்க.
அது நீங்கள் மருந்து ம் இயற்கை இடுபொருள் தான் அது.
மருந்துன்னா கெமிக்கலுங்க. இது நம்ம இயற்கை இடுபொருளுங்க, அவ்வளோதான்.
நான் நாங்கள் நாங்கள் எங்களுக்கு தெரியாததுனால மருந்துன்னு சொல்லிக்கிறோம். அப்புறம் நீங்கள் ஆனால் நீங்கள் கொடுத்த பொருள் தான் நல்லா இருக்குது. மரத்துக்கு ஒவ்வொரு லிட்டராக ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். நான் தொடர்ந்து ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறேன், நல்லா இருக்குது.
இன்னும் நம்ம இது ஊற்றுறத விடங்க இன்னும் நம்ம அந்த சொட்டு நீரில் வந்து கொடுத்துட்டோம்னா நமக்கு இன்னும் வேலை மிச்சங்க.
ஆ ஊற்றுற வேலை மிச்சம்.
ஊற்றுற வேலை மிச்சம். நம்ம அந்த இடத்துல டெவலப் பண்ணி வச்சுருக்கிற இடத்துலையே அப்படியே நம்ம எல்லா மரத்துக்கும் ஈவனாக வர்ற மாதிரி கொடுத்துக்கலாங்க.
ம் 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 ஆ.
மரம் நல்லா ஆரோக்கியமாக பச்சை கட்டி வரும், நோய் தாக்கம் இல்லாமல் வரும். இந்த ரூல்கோஸ் வெள்ளை ஈ இந்த வாடல் நோய் நூறு பர்சன்ட் வராதுங்க,
மட்டையே ஒன்றோட வாடலை, எல்லாமே நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
வாடலிங்க.
ஏன்னா அந்த சிறை எடுத்த மறுபடியும் தான் அந்த உள்ளே இருக்கிற பச்சை வெளியே நல்லா தெரியுது.
தெரியுதுங்க,
அதுக்கு முதல்ல அந்த வாட வாடி இருக்கிற மட்டைக்குனால எல்லாம் பார்த்தா மரம் சோர்ந்து போன மாதிரி இருந்தது. சிறை எடுத்த மறுபடியும் உள்ளே இருக்கிற பச்சை நல்லாவே வெளியே வருது, நல்லா இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது.
நல்லா இருக்குங்க. இது கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தாங்க நம்ம எல்லார்த்திட்டையும் சொல்கிறோம்.
ம்
ஆனால் இருந்தாலும் ஒரு சிலர் இன்னும் அந்த புரிதல் இல்லாமல் தான்
இல்லைங்க, எல்லாத்துக்குமே சொல்லி நீங்கள் தான் கொடுக்கணும். நல்லா இருக்குது.
மாமா நம்ம ஊதுற சங்கம் ஊதிக்கிட்டே இருப்போங்க.
ஆ
அது கேட்டு வர்றவங்க வரட்டும்.
விவசாய கூட்டம் உங்களுக்கு வாங்கி பயன்படுத்தலாம், நல்லா இருக்குது.
ஆமாங்க. அதனால் இது வந்து மண்ணுக்கும் கெடுதல் இல்லை, மனிதனுக்கும் கெடுதல் கிடையாதுங்க.
ம்
ஏன்னா முழுக்க முழுக்க நீங்கள் இளநிக்கு தான் இதை கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாங்க,
அதனால தான் இது நம்ம மற்ற கெமிக்கல்லாம் கட்டினா அந்த இளநீ குடிக்கக்கூடாது. அது குடித்தாலும் குடிக்கிறவங்களுக்கு கெடுதல்.
இது அந்த பிரச்சனை இல்லை. ம்
அந்த காயில் நம்ம இளநியை வெட்டலினாலும் தேங்காயாக போட்டோம்னாலும் அது கெடுதல் தானுங்க. அதனால் நூறு பர்சன்ட் இது வந்து இயற்கை முறையில் இது பண்ணுறதுனால நம்பகத்தன்மையை பயன்படுத்தலாங்க. நஞ்சு இல்லாதது, மண்ணுக்கும் கேடு கிடையாதுங்க, அந்த மரத்துக்கும் கேடு இல்லை, மனிதனுக்கும் கேடு கிடையாதுங்க.
நீ வேறு எதுக்கு மருந்து அடிக்க மாட்டோம், எதுதான் தொடர்ந்து போடுவோம்.
கண்டிப்பாங்க.
ஆ சரி,
இதை பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம நஞ்சில்லாத இதை சாப்பிட்டுங்க நம்மளும் ஆரோக்கியமாக இருக்க முடியும், இயற்கையும் பாதுகாக்க முடியுங்க. இல்லைன்னா இயற்கை வளம் போயிருச்சுன்னா அதில் ஒன்றும் பிரயோஜனமே இல்லைங்க. அதனால் இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடியது தான் நம்மளோடதுங்க.
நன்றி நன்றி, கொடுத்ததுக்கு நன்றி.
அதனால் சரிங்க மாமா.
குப்பம்பாளையம் சரவணன் கொடுமுடி அப்படின்னு போடுங்க. கொடுமுடி சரவணன் அப்படின்னு இயற்கை விவசாயம்.
சரிங்க மாமா. சரி, நன்றிங்க மாமா. சரிங்க, நம்ம இயற்கையை தான் பேணி பாதுகாக்கிறோங்க.
ஆமாம்,
அதனால் இயற்கை விவசாயமே எல்லோரும் செய்யணும்னு கேட்குறோம். ஆனால் இன்னும் புரிதல் இல்லாமல் இன்னும் இருக்காங்க.
எல்லா பக்கம் போகிறதுனால எங்கேருந்து நீங்கள் பண்ணுறீங்கன்னு தெரியாது. கொடுமுடிங்கிற தகவல் சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
சரிங்க மாமா, சொல்லிடலாங்க.
சாமியப்பன் சரவணன் சொன்னால் சாமியப்பன் சரவணன் எந்த ஊரில் இருக்கிறான்னு யாருக்கு தெரியும். அதனால் கொடுமுடிங்கிற இதை போடுங்க.
அது தெரியாது. கண்டிப்பாங்க மாமா. சரிங்க மாமா, நன்றிங்க மாமா.
நன்றி.